ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் கோகிசரன். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கோயில் கிளம்பியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் லைட்டாக தூறுற மாதிரி இருந்தது. சடனாக வந்து தான் முடிவு பண்ணி இது கிளம்புனோம். என்னடா அடிக்கடிக்கு சொல்கிறாங்களே அப்படின்னு இல்லை, நாங்கள் எங்களுடைய லைஃப் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லைஃப் எப்படி அந்த டைமில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு போகிற மாதிரி தான். அப்படி தான் வந்து நைட் ஒரு 10 o'clock மேலே தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணோம். சரி நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அண்ணி தான் வந்து சொல்லியிருந்தாங்க கோயிலுக்கு போகலாம், பூ முடி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே எல்லாருமே ஃபேமிலியாக வந்து எல்லாம் கிளம்புற மாதிரி வந்து பிளான் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் கடையில் போய் எல்லாம் சாப்பிட்டாச்சு. என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வெளியே போகிறப்ப தான் வந்து கடையிலன்னு போய் சாப்பிடுவோம். நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்கிற ஒரே ஹோட்டல் வந்து இதுதான். சரி காலையில் வந்து சாப்பிட்றணும், அதுக்கப்புறம் தான் வந்து ஏன்னா பசியோடு போய் நம்மளால் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதனால் வந்து வயிறார வந்து பரோட்டா சாப்பிட்டாச்சு. பரோட்டானா எங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்குமே வந்து பரோட்டா பிடிக்கும். ஸோ எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் பே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வண்டி எடுத்து அப்படியே கிளம்பிட்டோம் அம்மா வீட்டுக்கு தான். அங்கேருந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டு யாரெல்லாம் போயிருந்தோம்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் சின்ன பொண்ணாக நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் பார்த்திங்கன்னா அண்ணன், அண்ணி, சாரி அண்ணா, அக்கா, பெரியண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக நாங்களாம் சின்ன வயசில் போன மாதிரி ஒரு ஞாபகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இத்தனை, அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 9 வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லோரும் ஃபேமிலியாக ஒரு இதுக்குன்னு போகிறது. எனக்கு கல்யாணம் ஆகி இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுவே வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருந்தது. அப்புறம் என்ன அண்ணி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டாக ரெடியாகி போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்து வண்டியில் ஏறிட்டோம். ஸோ சின்ன சின்ன பஸ் பிடிச்சி அப்புறம் அதில் வந்து எல்லோரும் கிளம்புற மாதிரி ஒரு பிளானிங். ஃபேமிலியில் வந்து பெரிய அண்ணா, பெரிய அக்கா, அண்ணா, அண்ணி, அந்த மாமா, அந்த மாதிரி சொல்லி அத்தை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட எல்லாருமே போயிருந்தோம். எப்படின்னா நம்ம சின்ன வயசில் போய் இப்போ நம்ம குழந்தைங்கெல்லாம் சேர்ந்து அக்கா பசங்க, அக்கா பொண்ணு, அப்புறம் அண்ணா பையன், நம்ம பசங்க, இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 டிக்கெட்டுக்கு மேலே வந்து குட்டீஸ் எல்லாமே இருந்தாங்க. அப்புறம் அப்படியே எல்லாம் ஜாலியாக வந்து அப்படியே ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. இங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம கொமராபாளையம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம ஷிஃப்ட் ஆகி பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம்னு பார்த்திங்கன்னா கரூரில் தான் குடியிருந்தோம். கரூர்லேருந்து பார்த்திங்கன்னா சின்ன தாராபுரத்தில் குடியிருந்தோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா தாராபுரம், அங்கேருந்து காங்கேயம், அங்கேருந்து பழனிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 hours, 1.5 hours தான் வந்து ட்ராவலிங்கு. மாமாவோ இல்லை நானோ யாருனாலும் சரி மாதம் மாதம் கிருத்திகைன்னா நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். தம்பி எடுத்துகிட்டு நானாக தனியாக போயிடுவேன், இல்லை ஃபேமிலியாக நாங்கள் எல்லோரும் போவோம். மாமானால் வர முடியல அப்படின்னா அப்போ இருந்து சரி மாமா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து லீவ் போட மாட்டாங்க.
வேலை இருந்துச்சுன்னா வேலைக்கு போயிடுவாங்க. சப்போஸ் லீவாக போக முடியல அப்படின்னா நான் கிளம்பிடுவேன். அந்த மாதிரி தான் போகும். அப்படி போயிட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம குமராபாளையம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து நமக்கு ட்ராவலிங்கே வந்து பஸ் ட்ராவலிங்னு எடுத்தால் 4 hours 5 hours பக்கம் ஆயிடுது. பஸ் கிடச்சி போகிறது அந்த மாதிரி. அது ஏன்னு தெரியல. இங்கே வந்து இங்கேருந்து போய் பார்த்திங்கன்னா கடைசியாக போனது நம்ம தை மாதம் நடப்பழனி போயிருந்தோம்ல, அப்போ தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போகவே இல்லை. இப்போ வந்து சடனாக வந்து பிளான் பண்ணி எல்லாருமே ஃபேமிலியாக போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப அது வந்து ஒரு மாதிரி மைல்டான ஒரு ஃபீல். அது அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக போயிட்டு குழந்தைங்க எல்லாமே டான்ஸ் ஆடிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு மாமாவும் நானும் ஜன்னலில் ஒரு உட்காந்துக்கிட்டு நல்லா ஒரு காற்றை வாங்கிட்டு பழனிக்கு போக போகிறோம். நமக்கு பிடிச்ச கடவுளை வந்து நம்ம போய் பார்க்குறோம் அப்படிங்கிறப்பவே வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து அது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனக்குமே அப்படி தான். இங்கேருந்து போகிறப்பயே வந்து நிறையா யோசிச்சுட்டெல்லாம் போவேன். ஆனால் அங்கே போய் சாமியை பார்க்குறப்பன்னு பார்த்தா வாய்ஸே வராத மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி ஆயிரும். மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் வந்து கண் கலங்கி அவரை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் நல்லா ஃபீலாக இருக்கும். அந்த ஒரு நிம்மதிக்காகவே வந்து பழனி போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் நாங்கள் அதிகம் வந்து ட்ராவல் நாங்கள் பண்ணவே மாட்டோம், பண்ணினது இல்லை. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்து செட் ஆகலை. ஃபேமிலி அந்த மாதிரி கரண்ட்ஸாக போயிட்டுருக்கிற மாதிரியே ஒரு லைஃப் இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமில் வந்து ட்ரிப்பாக மாதிரி ஃபேமிலியாக, டோட்டல் ஃபேமிலியாக, அதாவது எங்கள் அப்பா, பெரியம்மா, அவங்க இப்போ 2 பசங்க, எங்கள் 2 பசங்க, எங்கள் குழந்தைங்க, அந்த மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 பேருக்கு பக்கம் வந்து போயிருந்தோம். நிறையா வீடியோஸ் வந்து நான் வந்து எடுக்க முடியல. என்ன தான் வந்து நம்ம ஃபேமிலியாக இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோஸ் எடுக்க கேப்சர் பண்ணுறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக கொஞ்சம் ஒரு மாதிரி செய்ய ஒரு ஃபீலாக இருந்தது. சரி நம்ம குடும்பம் தானே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப் ஆர்ட் மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்ல மழை, ஜோனு மழை, செம்ம மழையாக இருந்தது. கிளைமேட் வைஸ் பார்க்குறதுக்கு செம்ம ஃபீலாக இருந்தது. ரொம்ப நல்லா. எனக்கு வந்து ட்ராவலிங்கில் வந்து மழை பெஞ்சிச்சின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ஜன்னல் சீட்டு வந்து கிடைக்கல, அதுதான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். ஏன்னா தம்பி உட்காந்துக்கிட்டான், கொடுக்கவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு சீட் மாதிரி தான் இருந்துச்சா. சரி 3 சீட்டாக இருந்தால் நான் சைடில் உட்காந்து பசங்களை நடுவில் உட்கார வச்சுருவோம். இந்த டைமில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணேன். இந்த நிமிஷம் ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ரொம்ப ஹாப்பியாக தோணுச்சுங்க அந்த டைமில். ரொம்ப ஒரு மாதிரி சிலு சிலுன்னு காற்று ஜன்னல் ஓரத்தில் அடிச்சிட்டே இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மேலே அண்ணி, பெரியண்ணி, சின்னண்ணி, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து சாங்ஸ் போட்டால் காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதனால் வந்து சாங்ஸ் போடல. நிறையா சாங்ஸ் இல்லாமல் டான்ஸ் மட்டும் போட்டால் நல்லா இருக்காதுங்கிறதுனால நிறையா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லோரும் பார்த்துக்கிட்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம செமையாக இருந்துச்சுங்க. நிறையா வீடியோஸ் வந்து நான் வந்து கேப்சர் பண்ணல. நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிருமே மொபைலில், அந்த மாதிரி ப்ராப்ளம் தான் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பழனி வந்து ரீச் ஆயாச்சு. மழை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூறிக்கிட்டு அந்த மாதிரியே இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது அந்த மழை தூறல் வந்து. மழையில் நம்ம நனையணும்னு நினச்சா நனைய மாட்டோம், இந்த மாதிரி டைமில் நனைஞ்சிக்கிட்டா தான். அப்புறம் கோயிலில் போய் நல்லா சாமியை தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து தூக்கமெல்லாம் கொஞ்சம் வந்துருச்சு. அதனால் வந்து நைட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1:45 சம்திங் நினைக்கிறேன். ஆமாம், 2 மணிக்கிட்ட 1:30 கிட்ட வந்து சமோசா டீயோட ஒரு பேக்கரியில் உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நிறையா இந்த நாள் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் நல்லா மனசு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டேவே சூப்பராக போனதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கோகிசரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.